ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய தீமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் ஒரு டாக்டர், பெங்களூர் ஒரு டாக்டரை பற்றி பார்க்குறோம். அவரோட அனுபவத்தை பார்க்குறோம். அந்த டாக்டர்கிட்ட ஒரு பேஷண்ட்டு, பெங்களூரில் ஒரு மில்லில் வேலை செய்கிறவர், ஒரு வயிற்று வலி அவருக்கு. இவர் கொடுக்குற மருந்து மாத்திரை குணமாகலை. மூணு நாலு சிட்டிங் போயாச்சு. பெரியவாட்ட பிரார்த்தனை வைக்கிறார், சர்வேஸ்வரா நீ தானே எனக்கு எல்லாமே, நீ கொடுக்குற அட்வைஸ் படி உன்னோட அருளாசிப்படி தானே நான் ஒன்று ஒன்றும் ஒருத்தர் ஒருத்தருக்கு கொடுத்துட்டுருக்கேன், குணமாகின்னு இருக்கு. ஏன் அவளுக்கு குணமாகலை, இவருக்கு குணமாகலை, நீ தான் எனக்கு வழியை காட்டணும்னு பிரார்த்தனை பண்ணுறார். வீட்டில் பூஜை ரூமில் எல்லாரும் பெரியவாட்ட போய் நேரில் கேட்கணுங்கிறதில்ல, ஆத்மார்த்தமாக நம்ம பெரியவாளை பிரார்த்தனை பண்ணினாலே Periyava நமக்கு பதிலை சொல்லுவார். கனவுல ஏதான மறைமுகமான ஆட்கள் மூலமாக, ஏதான ஒரு சமிக்ஞை மூலமாக நமக்கு சொல்லுவார். இந்த டாக்டருக்கு ராத்திரியில் mahaperiyava என்ன சொல்கிறார், கனவுல சொல்கிறார், அவனோட சாப்பாடு நேரத்தை பற்றி கேளு, அவ்வளோதான் ஹிண்ட், அவ்வளோதான். இந்த டாக்டர் என்ன பண்ணுறார், நாளைக்கு வருவார் அவர், நம்ம கேட்கலாம் அப்படின்னு சந்தோஷமாக. அடுத்த நாள் அவர் வர, இந்த பேஷண்ட் வர, டாக்டர் இன்னும் சரியாகலை, இன்னும் அதே அவஸ்தையோடு தான் இருக்கேன் அப்படிங்கிற. அப்போ டாக்டர் கேட்குறார், சரி நீங்கள் எந்தெந்த நேரத்தில் சாப்பிடுவேள் அப்படின்னு கேட்குறார். இப்போ மனுஷன் நம்மெல்லாம் என்ன பண்ணுவோம், காலங்காலத்தால் சாப்பிடுவோம், மத்தியானம் சாப்பிடுவோம், ராத்திரி சாப்பிடுவோம், மூணு வேளை. இந்த ஒவ்வொரு வேளைக்கும் நடப்புற இத்தனை மணி நேரம் இடைவெளி இருக்கணும். ஏன்னா சாப்பிட்டது உள்ள ஜீரணமாகணும், வயிறு எம்டி ஆகணும், அதன் பிறகு சாப்பிடணும்.
ஏற்கனவே சாப்பிட்ட இதுக்கு பிறகு நம்ம திரும்ப தானே சாப்பிட முடிகிறதோ? நல்லா ஃபுல்லாக ஒரு இடத்துல சாப்பிட்டு வரோம், ஒரு கல்யாணத்தில் சாப்பிட்டு வரோம், வெளியில் வரோம், ஏதோ ஒரு ஸ்வீட் சாப்பிட்லாமாங்கிறார், ஒரு வாழைப்பழம் சாப்பிட்லாமான்னு கேட்குறார். இல்லை இல்லை வயிறு ஃபுல்லாக எடுத்து அப்படிங்கிறோம். அப்படின்னா வயிறு ஃபுல்லாக இருக்கிறப்ப ஓவர்லோடு கூடாது. ஓவர்லோடு ஆச்சுன்னா கொஞ்சம் ஹிம்சைங்கிறது நமக்கு புரியுறது. ஸோ இந்த டைமிங்ஸ்லாம் கரெக்டாக இருக்கணும். இவர் கேட்ட உடனே அவர் சொல்கிறாரா, நான் சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேலே தான் சாப்பிடுவேன், சாப்பாடு எடுத்துகிட்டு போவேன், என்னோடய மில்லில் வேலை இருக்கும், சாப்பிட முடியாது, நான் அஞ்சு மணிக்கு மேலே தான் சாப்பிடுவேன், ராத்திரியும் சாப்பிட மாட்டேன் அப்படிங்கிற. டாக்டருக்கு பொறி தட்டுறது. mahaperiyava சொன்ன ஹிண்ட் இது. அவனோட சாப்பாடு நேரத்தை கேளுன்னு mahaperiyava சொன்னார். இவர் கேட்டார், பிடிச்சிட்டார். எல்லா விஷயமும் நமக்கு தெரியும்னு சொல்ல முடியாது. எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் ஏதான ஒரு விஷயத்தில் கொட்டை விடுவோம். ஆஹா, இதுதான் நம்ம கேட்கவே விட்டுட்டோமே அப்படின்னு நமக்கு அப்புறமா தோணும். எல்லாமே நமக்கு தெரிஞ்சிருக்கும், எல்லாமே நமக்கு தோணும், சொல்ல முடியாது. அவர் சொன்னோன்னே டாக்டர் சொல்கிறாராம், நீங்கள் என்ன பண்ணுங்க, நாளையிலேருந்து கார்த்தால மத்தியானம் ராத்திரி மூணு வேளை கரெக்டாக சாப்பிடுங்க. கரெக்டாக சாப்பிட்டுட்டு ஒரு வாரம் கழித்து என்னை வந்து பாருங்க அப்படிங்கிறது. சரி டாக்டர் போயிட்டார். மாத்திரை மருந்தும் இருக்குது, நீங்கள் இதையும் சாப்பிடுங்கன்ட்டார். அந்த மில்லில் வேலை பார்க்குறவர் அதை எப்படி சாப்பிட்றார். ஒரு வாரம் கழித்து டாக்டர்கிட்ட வர்றார். டாக்டர்கிட்ட வர்றபோதே அவருடைய முகத்தில் ஒரு மலர்ச்சி, ஒரு நிம்மதி தெரிகிறது. டாக்டர் அவர்கிட்ட கேட்குற, என்னாச்சு வயிற்று வலி எப்படி இருக்குது? டாக்டர் வயிற்று வலி பறந்தே போச்சு டாக்டர். நான் உங்கள்கிட்டேருந்து போனேன்லையே ஒரு ரெண்டு நாள்லேயே, ரெண்டு நாள் மாத்திரை சாப்பிட்டேன், கார்த்தால மத்தியானம் ராத்திரி சாப்பிட்டேன், அந்த மூணு வேளை சாப்பிட்டேன், அந்த எல்லாமே போயிடுத்து டாக்டர், எங்கே வலி போச்சுன்னே தெரியல. அதன் பிறகு மருந்து மாத்திரை சாப்பிட்றதையும் நான் விட்டுட்டேன் டாக்டர், எனக்கு தேவைப்படலை, நான் இப்போ நல்லா இருக்கேன் டாக்டர். மூணு வேளை சாப்பிட ஆரம்பித்த உடனே எனக்கு சந்தோஷமாகவும் இருக்குது, எல்லாமே ஏதோ சிஸ்டமேட்டிக்காக கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும் டாக்டர் அப்படிங்கிறது. டாக்டருக்கு அப்போ தான் புரியறது, இந்த மில்லில் வேலை செய்கிறவருக்கு எதனால் வயிற்று உபாதை அப்படின்னா, தினமும் கொண்டு போகிற சாப்பாட்டை அஞ்சு மணிக்கு மேலே சாப்பிட்றது தான் பிரச்சனைன்னு புரிஞ்சு போச்சு.
அகால நேரத்தில் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவேன். சாப்பிட்றதுக்குன்னு வேலைகள் இருக்குது இல்லையா? கார்த்தால பிரேக்ஃபாஸ்ட்டும்போம், மத்தியானம் லஞ்சும்போம், நைட்டு டின்னரும்போம். ஒரு அஞ்சு அஞ்சரை மணிக்கு மத்தியானம் சாப்பிடாமல், அதான் ரொம்ப முக்கியம், மத்தியானம் சாப்பிடாமல் இந்த மத்தியானம் சாப்பிட வேண்டியதை நம்ம சாயங்காலம் சாப்பிட்டோம் அப்படின்னா அது உடம்புக்கு பலவிதமான உபாதைகளை உருவாக்கும். வேலை தவறாமல் சாப்பிடணும் அப்படிங்கிறது ரொம்ப மஸ்ட்டு, ரொம்ப முக்கியமானது. இன்றைக்கி என்ன பண்ணுறா, இன்றைக்கி இருக்கிற பல பேர் ஐடி செக்டாரில், பல இண்டஸ்ட்ரியில், பல உயர்ந்த பொறுப்புகளில் இருக்கிறவாள்லாம் இன்றைக்கி எப்படி இருக்கா அப்படின்னா, அவள் சாப்பிட வேண்டிய நேரத்தில் ஒரு ஒன்றரை ரெண்டு மணிக்கு ஏதாவது மீட்டிங், ஏதோ வெளியில் போகிறது, ஏதோ போயிடுறா. என்ன பண்ணுறா, ஒரு நாலு மணி நாலரை மணிக்கு ஏதான சாப்பாட்டை வரவழைச்சு சாப்பிட்றா. அந்த சமயத்துக்கு பசிக்கு போகும். ஆனால் அந்த சிஸ்டம் இருக்குது பார்த்தீங்களா, உள்ளே இருக்கிற சிஸ்டம், இந்த பாடி மெக்கானிசம் எப்படி இருக்குன்னா கார்த்தால மத்தியானம் ராத்திரி அப்படி சிஸ்டம் ஆகியிருக்கு. வேலை தவறி நம்ம ஏதானு ஒன்று செஞ்சோம் அப்படின்னா அது என்னாகும், உள்ள அந்த சிஸ்டம் கொலாப்ஸ் ஆகும். கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம் இருந்தா ஒரு கம்ப்யூட்டரில் ப்ரோக்ராம் பண்ணி வைக்கிறோம். நம்ம நம்ம என்ன தட்டினாலும் நம்ம என்ன ப்ரோக்ராம் பண்ணமோ அதுபடி அது வேலை செஞ்சுட்டே இருக்கும், கரெக்டாக வேலை செஞ்சுட்டு இருக்கும். நமக்கு எல்லாம் ரிமைண்ட் பண்ணும், நம்ம கேட்ட கால்குலேஷன் எல்லாம் கரெக்டாக கொடுக்கும், நம்ம ப்ரோக்ராம் பண்ணி வைக்கிறோம். அதே மாதிரி தான் இந்த பாடியும் இது ப்ரோக்ராம் ஆகிருக்கு. கார்த்தால மத்தியானம் ராத்திரின்னு சாப்பிடணும். அஞ்சு மணிக்கு சாப்பிட்டதுனால ஒரு பாடி கொலாப்ஸ் ஆகி உள்ள சிஸ்டம் ஏதோ பாதிக்கப்பட்டு அவர் வயிற்று வலியினால் அவஸ்தைப்பட்டு டாக்டர்கிட்ட வந்திருக்கார். டாக்டரால் கண்டுபிடிக்க முடியல. டாக்டர் சர்வேஸ்வர ஸ்வரூபமான மகாபெரிவாட்ட பிரார்த்தனை வச்ச உடனே Periyava சொல்கிறார், அவனோட சாப்பாடு நேரத்தை கேளு. இதை நம்ப முடியறதா? Periyava எங்கே இருக்கார்? காஞ்சிபுரத்தில். டாக்டர் பெங்களூரில் இருக்கார். நேர்லேயும் போகலை, கனவுல சொல்கிறாராம். இதுதான் ஆத்மார்த்தமான பக்தி. அந்த டாக்டர் உண்மையான பக்தியோட மகாபெரியவோட சரண் புகுந்த காரணத்தினால mahaperiyava இந்த பதிலை அவர்கிட்ட சொல்கிறார். நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.